இருக்கு வர இந்த ஒரு பிறவிதான். இந்த ஒரு பிறவிலே நீங்க எல்லாம் தாய் பிள்ளையா இருந்து இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு ஏதாவது உன்னால முடிஞ்ச ஒரு உதவியை செய். அதே உண்மை. அப்படின்னு உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, உன்னைய நம்பி இருக்க உன் பெத்ததாய் தகப்பன், உன் மனைவி, உன் பிள்ளைகளை கை விட்டுறாத, கண்கலங்க வச்சிடாத. உங்களை அத்தனை பேரும் பாதம் தொட்டு கேட்கிறேன், இந்த உலகத்துல முத தெய்வம் என்றால் பெத்த தாய் என்பதை கூறிக்கொள்கிறேன். தாய் இல்லாம நம்ம எல்லாம் இல்லை. ஆனா அந்த தாயை நம்ம இருக்கும் போதே யாராவது மதிக்கணுமா? கிடையாது. அடே வேலுமுருகா, இந்த கடைக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னா அடுத்த வார்த்தை சொல்றேன், உன் வேலை மசரை பாரு. தாயை எப்படி சொல்றேன் பாரு, போக முடியாது, என்ன பண்ண போற, உன் புருஷன் என்ன பண்றாரு? அப்பானா புருஷன் ஆக்கிட்டேன், உன் புருஷன் என்ன பண்றாரு? அடே அம்மாவுக்கு ஒரு வாய் ஊறுதுடா, ரெண்டு பொரட்டா வாங்கிட்டு வாடா. யார் சொல்லுது? மயன்ட்ட தாய் சொல்லுது. பொரோட்டா வாங்கலாம் காசு இல்லை. ஆனா இவன் 12 மணி ஆனா 150 ரூபா சரக்கு அடிக்க காசு வச்சிருப்பேன். பொரோட்டா வாங்க காசு இல்லைன்னு வைவேன், தூக்கி போட்டு அடிப்பேன். அதே தாய் செத்ததுக்கு அப்புறம் 80 பொரோட்டாவை பிச்சு போட்டு போட்டாவுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நிறைய போதையில சொல்றேன் பாரு, அம்மா பொரோட்டாவை தின்னு. எப்படி திம்பாங்க மாத்தா? பொரோட்டாவை கண்ணாடியை உடச்சுக்கிட்டு திம்பா பரதீஷ் பேமேனு. நகைச்சுவை சிரிசா பேசினா கூட சிரிக்கிறாங்க. அப்புறம் படியில் பயணம் நொடியில் மரணம் எழுதி போட்டிருக்குல்ல பஸ்ல. அந்த படியில ஒரு ஆள் நின்றா பரவாயில்ல, 85 பேர் தொங்குறேன். கடைசியில கடைசி ஆள் யாருன்னு பாக்குறேன், கண்டேட்டு தொங்குறேன் பேக்கோட. அண்ணே உள்ள போங்க, நான் கூடிய சீக்கிரம் வெளியே போயிருவேன்டா. அவன் வேகத்தடையில வேகத்தடை. ஏன் வேகத்தடை அப்படின்னா, வேகமா செல்லுகின்ற வாகனத்தை சற்று நிறுத்தி செல்ல வைப்பதே வேகத்தடை. ஆனா வேகத்தடை எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்கா? கிடையாது. ஒரு இடத்துல லைட்டா போடுறேன், ஒரு இடத்துல சிமுண்டு கல்லு மாதிரி இந்த தண்டியா போட்டேன் எவ்வளவு உயரத்துக்கு. அதுல பெரிய வண்டி ஏறி இறங்க. இந்த டிவிஎஸ் பெட்டிக்காரன் பாவம், அவன் வீட்டு வேற வீட்டு வேற வீட்டு வேறன்னு இறங்குறதுக்குள்ள சைலஞ்சர் புகஞ்சு தீ புடிச்சு கடைசி வரைக்கும் வீட்டுக்கே உருட்டிட்டு போய். எங்க இருக்கு காவல்துறை? உங்க நண்பர்கள் திருடர்களா களவுகளா எங்களிடம் தெரியப்படுத்துங்கள் சொல்றாங்க. எங்க காவல்துறையை பார்த்த உடனே அங்க நின்ற வண்டி இங்க திருப்பிடானே. போலீஸ் கேட்கிறாரு, தம்பி இங்க வாங்க. இல்லைங்கய்யா, எங்க சித்தி வீடு அங்கேதான் இருக்கு, தெரியாம இங்க வந்துட்டேங்க, எப்படி சமாளிக்கிறேன்? அவர் கேட்கிறாரு, ஆர்சி புக் இருக்கா, லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா அப்படி கேட்கிற காவல்துறை ஐயா, முத வண்டி உங்ககிட்ட இருக்கான்னு கேட்கணும். இந்த மாதிரி சிரிக்கிறேன் பாரு, அடுத்த வண்டியை தூக்கிட்டு வந்திருப்பேன். அடுத்த வண்டியை கூட்டிட்டு கொண்டு போய் அவதாரம் கட்டின ஆள் இருந்தா கை தூக்குங்க.
இதுட்டுங்களே. ஆனா அந்த டைம் நம்ம சொல்றோம், ஏன்னா வறுமை வாட்டுது, காசு இருக்காது. காவல்துறை புடிச்சவனே நம்ம பொய் சொல்லித்தான் ஆகணும். பொய் சொல்லாம தப்பிங்களா? யாராவது போலீஸ் புடிச்சவனே, ஐயா என் லைசன்ஸ் என்கிட்ட இருக்கு, ஆர்சி புக் என்கிட்ட இருக்கு, என்ன அப்படி சொல்ல மாட்டேன். போலீஸ் பிடிச்சவனே லைசன்ஸ் இருக்கா? எங்க அம்மா சத்தியமா சொல்றியா, சட்டிக்குள்ள வச்சிருந்தேன், அப்படியே போய் குளிக்கும் போது கவனிக்கலைங்க, நனைஞ்சு வச்சு காய போட்டுக்கோங்க. இன்சூரன்ஸ் வாங்கத்தாயா போயிட்டு இருக்கு. வண்டி என்ன டயர் இது அப்படியே அழுது. என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, புள்ள வந்து கிடக்கா. பொய் சொல்றேன், பார்த்தா முண்டை வேணே பொண்டாட்டியே இல்லாம இருப்பேன். எவ்வளவு பொய். பரிசம் போடும் போது நீங்க பாருங்க, ஒரு பொண்ணை பார்க்கும் போது பரிசம் போடுறதுக்கு முன்னாடி பிறகு முத நாளே பேஸ் வாஷ் பண்ணி நீட்டா சேவிங் பண்ணி டை அடிச்சு அழகா. இந்த பரிசம் போடும் போது மட்டும் மாப்பிள்ளை தனியா போக மாட்டேன், ஒரு 4 பேரை 5 பேரை கூட்டி போயிடுவேன். அவங்க யாரு? சரக்குக்காக வந்தவங்க. மாப்பிள்ளை அன்னைக்கு நல்லவே மாதிரி நடந்துக்கிறேன் ஒரு நாளைக்கு. அப்படி போய் பொண்ணு வீட்டுல சொல்லுவாங்க, ஏய் மாப்பிள்ளை நிக்கிறாரு உட்கார சொல்லுங்க. உடனே இந்த 5 பேர் 12 மணிக்கு கடை திறக்கிறதுக்கு வந்தாங்க பாரு. அவங்க ஹலோ சேரு எல்லாம் உட்கார மாட்டாருங்க, அவ்வளவு டீசெண்டான ஆள். சரின்னு ஒரு வழியா உட்காந்துருவாரு. பொண்ணு வீட்டுல வந்து டக்குன்னு மிச்சரை கொண்டு வருவாங்க. மாப்பிள்ளை வந்து அப்படின்னு இருக்கிறேன். இப்படியே இந்த 5 பேர் தான் பேசுவேன். ஹலோ கார வகை என்ன சம்பந்தப்பட்டது எதுவுமே அவர் சாப்பிட மாட்டாரு. நோ அப்படியே அந்த பொம்பளை தட்டை எத்துவாங்க. ஓமா அவர் எப்படி ஒரு ஜென்டிலான ஆளு, அவர்கிட்ட போய் காரத்தை கொண்டு பாப்பா என் பொண்ணு வீட்டுல நல்ல மாப்பிள்ளையா இருக்கான்னா அப்பயே ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க பொண்ணோட அப்பாவும் அம்மாவும். எப்படி பையன் கிடைச்சிருக்கேன் அந்த காளியாத்தா தாண்டி அவன் சுயரம் அப்புறம் தானே தெரியும். திருப்பி காப்பி கொண்டு வாங்கி மில்க் ஐட்டமே அந்த 5 பேரும் மில்க் ஐட்டம் பால் சம்பந்தப்பட்டது எதுவுமே சாப்பிட மாட்டார். சரின்னு பொண்ணை கொடுத்துட்டாங்க. பொண்ணை கொடுத்து கல்யாணம்லாம் முடிஞ்சு. அது ஒரு வரப்பட்டிக்காடு அவங்க வாழ்றடா பொண்ணு மாப்பிள்ளை. இந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் நம்ம பிள்ளைய கொடுத்தமே எப்படி இருக்குன்னு பாக்கணும்னு கட்ட போயில பாவம். அவங்க அப்பா ஒரு காலில் 6ஆம் நம்பர், ஒரு காலில் 7ஆம் நம்பர் செருப்பை போட்டுக்கிட்டு பிள்ளைகளுக்கு ஹார்லிக்ஸ் கிர்லிக்ஸ் பழங்கெல்லாம் அம்புட்டி வாங்கிட்டு அவரு பொண்ணோட அப்பா 2 கட்டப்பையோட நடக்கிறாரு. பஸ்ல இறக்கி விட்டாங்க. பொண்ணோட ஆத்தா ஒரு குட்டி சாக்குல கத்தரிக்காய் மிளகா எல்லாத்தையும் வாங்கிட்டு அது பாவம் புடுக்கான்னு தவளை குச்சி மாதிரி நடந்து போகுது. போய் வீட்டுக்கு சேர்ந்துட்டாங்க. சேர்ந்தவனே இந்த காரம் ஸ்வீட் டீ காபி எல்லாம் வேணாம்னு சொன்னால மாப்பிள்ள கதவை தட்டியிருக்காங்க. பொண்ணோட அப்பா அம்மாவும் கதவை திறந்த உடனே சட்டியோட அருவாளோட போதில் நின்றுருக்கேன்.
பொண்ணோட அப்பா உன்னை வெட்டாம விட மாட்டேன். அவன் இந்த செருப்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு, பொண்ணோட அம்மா பாவம் கொஞ்சம் கனமான ஒம்பளை, அது ஓட முடியல. என்னங்க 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 விரட்டி போன உடனே பொண்ணோட அப்பா அம்மாவும் ஒரு பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்காங்க. அந்த ஊருக்காரன் ஒருத்தன் புல்லட்ல வந்தவன் வண்டியை நிப்பாட்டிட்டு பஸ் ஸ்டாண்ட்ல போய், அப்புறம் பொண்ணும் உங்க பொண்ணும் மருமையும் நல்லா வாழ்றாங்கல்ல, பாத்துட்டீங்கல்ல, எப்படி பைய எங்க ஊர் பைய தலை ஒரு சொல்லு வாசை சொன்னாங்களாம். கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சடா.